வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. வரக்கூடிய தொண்ணூறு நாட்களுக்கு மழை நிகழ்வுகள் எப்படி அமையும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. ஏற்கனவே மொன்டா புயல் கரை கடந்து செயலிழந்து மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நிலையில தற்பொழுது உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் இடைப்பட்ட பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கிற நிலையில ஒட்டுமொத்தமாக இரண்டாம் தேதி நவம்பர் ரெண்டிலே செயலிழக்க போகிற நிலையில அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் தீவிரமடைந்து மீண்டும் செயலிழந்து ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக அதுவும் இரண்டாம் தேதிக்குள் கரை கடந்து செயலிழந்து போய்விடும் என்பதனால வட இந்திய நிலப்பகுதிகளில் எந்தவித நிகழ்வும் இல்லாமல் போய்விடும். இதனால் வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து வெப்ப அதாவது குளிர் நீராவி வெப்பமடைந்து தமிழ்நாட்டின் தரை தரை வழியாக, அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக முதலிலும், கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக அடுத்ததாகவும், கர்நாடக ஆந்திர மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்கள் வழியாக அடுத்ததாகவும் வந்து நுழைந்து வங்கக்கடலுக்கு பயணிக்க போகிற நிகழ்வின் காரணமாக மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவை வரக்கூடிய இரண்டாம் தேதி சென்னையை ஒட்டியுள்ள ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும், மூன்றாம் தேதி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உட்பட ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும், நான்காம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை தொடங்க இருக்கிறது. தொடங்கி மாலை இரவிலே மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதாவது வங்கக்கடலை நோக்கி வந்து கொண்டிருக்கூடிய ஒரு தாழ்வு சுழற்சி இன்றைய தேதியில, அதாவது அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி தாய்லாந்து வளைகுடாவின் வடக்கு பகுதியில தாய்லாந்தை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது இன்றைக்கு தாய்லாந்து மியான்மர் கரையை கடந்து வங்கக்கடலுக்குள் மியான்மர் கரையோரம் ரங்கூன், அதாவது யாங்கூன் அருகே வர இருக்கிறது. இந்த யாங்கூன் அருகே வர இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி அப்படியே சிட்டகாங் மற்றும் வங்கதேச கரையை ஒட்டி நகர்ந்து மேற்கு வங்கத்தை அடைய போகிறது. மேற்கு வங்கத்தை அடைய போகிற அந்த நாளிலே வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வின் கட்டுப்பாட்டிலே அது பயணித்துக் கொண்டிருக்கும். புதிய நிகழ்வு வங்கக்கடலுக்கு வரக்கூடிய மூன்றாம் தேதி வந்து ஒன்று இறங்க போகிறது. இரண்டாம் தேதியே இறங்கிவிடும். அப்பொழுது அந்த மேற்கு வங்க கரையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வும் புதிதாக வந்து இறங்க போகிற வங்கக்கடல் காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து வங்கக்கடலை, அதாவது தமிழ்நாட்டின் கரைப்பகுதியை நோக்கி, அதாவது மத்திய வங்கக்கடல் மற்றும் தென் தென்கீழ், அதாவது தெற்கு மேற்கு மத்திய மேற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடற் பகுதியை நோக்கி திசை மாற்றி கொண்டு வந்து வளிமண்டல சுழற்சியின் காரணமாக வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டிலே வர இருக்கிறது. அதாவது இமயமலை காற்றை ஈர்க்க இரவு நேரத்தில் குளிராகவும் பகல் நேரத்தில் வரக்கூடிய அந்த காற்று வெப்பமடைந்து லேசாகி மேலடுக்கிலே நீராவியை கொண்டு கொண்டு தமிழ்நாட்டின் கரையில் வந்து கடலில் இறங்கும், கரை அருகே வந்து இறங்கும். அப்பொழுது கிழக்கு காற்றின் சந்திப்பை பெற்று மாலை இரவு இடிமழை பொழிவை இரண்டாம் தேதி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் அப்படியே விழுப்புரம் கடலோரம் வரைக்கும் கொடுக்கலாம். மூன்றாம் தேதி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை மூன்றாம் தேதி மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கொடுக்கும். அதே நாளிலே இன்னும் கொஞ்சம் மேற்கு நோக்கி மேற்கு அதாவது மேற்கு மாவட்டங்களாம், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, நாமக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதி மற்றும் பெரம்பலூர், தஞ்சாவூர், திருச்சி மாவட்டத்தோட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம். அந்த மழைப்பொழிவு டெல்டாவின் பேராவூரணி வரை கொடுக்க வாய்ப்பிருக்கு மூன்றாம் தேதி. அப்படி இல்லாவிட்டால் டெல்டாவின் மத்திய பகுதி, வடக்கு பகுதி வரைக்கும் மூன்றாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். நான்காம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலே நீலகிரிக்கும் கொடுக்க தொடங்கும் நான்காம் தேதி. நான்காம் தேதி மழை நீலகிரி, ஈரோடு மற்றும் அப்படியே திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கும், திருச்சி மாநகர் பகுதிக்கும், புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வரைக்கும் அனைத்து வடகடலோர வட உள் பகுதிகளுக்கும் டெல்டா, டெல்டாவிற்கு வடக்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் நான்காம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். ஐந்தாம் தேதி ஆந்திர, கர்நாடக மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கொடுக்க தொடங்கும். ஆனால் வட மாவட்டங்கள், வட உள் பகுதிகளில், டெல்டா மாவட்டங்களில் கொஞ்சம் பரவலாக கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்றிலே கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் அது மேற்கு தொடர்ச்சி மலையில பொழிந்துவிட்டு மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு கொஞ்சம் வறண்ட காற்றாக வங்கக்கடல் நோக்கி வரும் பொழுது ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இருந்தாலும் நீராவியை தீர்க்கும் விதமாக மேற்கு தொடர்ச்சி மலை அமையும் என்பதனால மேற்கு தொடர்ச்சி மலையில் பொழிந்துவிட்டு கொஞ்சம் நீராவியை வந்து கொடைக்கானல் உள்ளிட்ட மலைகளை கொடுத்துவிட்டு வங்கக்கடலோரம் வரும் பொழுது கொஞ்சம் வறண்ட காற்றாக இருந்தாலும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அதிக மழை என்பது டெல்டா டெல்டாவிற்கு வடக்கேயும் வட உள் பகுதிகளிலும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலும் இருக்கும். இந்த மழைப்பொழிவு தொடர்ச்சியாக அப்படியே ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஐந்து ஆறு ஏழு எட்டு வரை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில வங்கக்கடலுக்கு வந்து அந்தமான் இறங்கக்கூடிய நிகழ்வும் அப்படியே மியான்மர் இறங்கி வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம் வரை போக போகிற நிகழ்வும் ஒன்றிணைந்து கொண்டு தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து காற்று சுழற்சியால் வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை மட்டும் தமிழ்நாட்டுக்குள் கொண்டு கொண்டு வந்து இரவு நேரத்திலே பனிப்பொழிவையும் குளிரையும் கொடுத்து மாலையிலே இடிமழை பொழிவை கொடுக்கும். மழை முடிந்ததும் மீண்டும் குளிர் வந்துவிடும். ஆக இரவிலே குளிரும், காலையில் வெயிலும், மதியம் சுட்டரிக்கும் வெயிலும், மாலையில் இடிமின்னல் மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. வரக்கூடிய இரண்டாம் தேதி வடகடலோரம், மூன்றாம் தேதி வடகடலோரம் டெல்டா வட உள் மாவட்ட பகுதிகள், நான்காம் தேதி பெரும்பாலும் வட உள் பகுதிகள் எல்லாமே கர்நாடக ஆந்திர எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும், ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, வங்கக்கடலுக்கு வந்து தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வரப்போகிற நிகழ்வு தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் இலங்கைக்கும் தெற்கு அந்தமான் பகுதிக்கும் இடையே வந்து அமைந்து தீவிரமடைந்து, அதாவது வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு மேல் தீவிரமடைந்து வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்குள் ஒரு வலிமையான நிகழ்வாக தமிழ்நாட்டின் கரையை ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ குறைந்தபட்சம் ஒரு தாழ்வு பகுதியாக தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பதினைந்தாம் தேதிக்குள் ஒரு நிகழ்வு வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு அருகில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென் மாநிலங்கள் முழுவதுமே நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய பதின எட்டாம் தேதிக்கு மேல் பதினைந்தாம் தேதிக்குள் அந்த இரண்டாவது மூன்றாவது வாரத்தின் முற்பகுதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பதினேழு பதினெட்டு தேதிகளிலே புதிய நிகழ்வு உருவாகி ஓரிரு நாள் இடைவெளி கொடுத்த பிறகு, ஆக பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகளில் ஒரு இடைவெளியை கொடுத்த பிறகு பத்தொன்பது தேதிகளில் அந்தமான் பகுதியில் புதிதாக ஒரு நிகழ்வு வந்து அடையும். அந்த நிகழ்வு தற்பொழுது பசிபிக் பெருங்கடலில் உருவாகி இருக்கிறது. மிக மெல்ல தீவிரமடைந்து அது அப்படியே பிலிப்பைன்ஸ் கடந்து தாய்லாந்து வளைகுடா வரைக்கும் மிக மெல்ல நகர்ந்து சற்று வடக்கு நோக்கி போய்வது செல்வது போல் இப்போ மாதிரிகள் அது காட்டப்பட்டாலும் கண்டிப்பாக அது மேற்கு நோக்கி வரும். வடக்கு நோக்கி சென்று கடந்தாலும் அந்தமான் வரும் பொழுது வடக்கு அந்தமானுக்கு வந்தாலும் அது மீண்டும் தெற்கு நோக்கி தென் மேற்கு நோக்கி வந்து தமிழ்நாட்டின் கரைக்கே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அதன் அடிப்படையில் அந்த நிகழ்வு நவம்பர் பதினெட்டுக்கு மேல் பத்தொன்பது தேதியில் வந்து அந்தமான் பகுதிக்கு இறங்கி இருபது தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள் நல்ல ஒரு மழைப்பொழிவை மீண்டும் தமிழ்நாட்டின் கரையோரத்தை அடைந்து கொடுக்கும். ஆக அதுவும் ஒரு வலிமையான நிகழ்வாக தான் இருக்கும். அதுவும் நல்ல மழைப்பொழிவை தரும். அதற்கு அடுத்தபடியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் தருங்க. எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் எங்கே கடந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நேரடியாக உங்கள் மாவட்டம் வழியாக கடக்கும் நிகழ்வும் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். ஒரு நிகழ்வு, முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம் என்றும், அடுத்த நிகழ்வு ஆந்திர எல்லையோரம் என்றும், அடுத்த நிகழ்வு வடகடலோரம் என்றும், அடுத்த நிகழ்வு மத்திய கடலோரம் என்றும், அடுத்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்களை ஒட்டி என்றும், அடுத்த நிகழ்வு வட இலங்கை மற்றும் தென் மாவட்டங்களை ஒட்டி என்றும் படிப்படியாக இலங்கை மன்னார் வளைகுடா என்று அமைந்தும் பிறகு குமரிக்கடல் வழியாகவும் நிகழ்வுகள் அமையும் என்பதை நாம் ஏற்கனவே உறுதிபட தெரிவித்ததில் எந்த மாற்றமும் செய்யவில்லை. அதன் அடிப்படையில் வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் உருவாகி வரக்கூடிய நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பருக்குள் ஒரு நிகழ்வு வலிமையான மழைப்பொழிவை தரும். ஆக இதுவரை இரண்டு நிகழ்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக வளிமண்டல வெப்ப சுழற்சி கார அதாவது வளிமண்டல சுழற்சி காரணமாக வெப்பச்சலன இடிமழை பொழிவை இரண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை கொடுக்க, எட்டாம் தேதிக்கு பிறகு பதினாறாம் தேதி வரை ஒரு தாழ்வு மண்டலமோ அல்லது வெல்மார்க் லோ பிரஷரோ அல்லது லோ பிரஷரோ வட தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து மழைப்பொழிவை கொடுக்க, மீண்டும் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் இருபதாம் தேதி பதினெட்டாம் தேதி வாக்கில் உருவாகி அது இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மீண்டும் டெல்டா மாவட்டங்களை ஒட்டி வந்து வடகடலோரத்திற்கு நிறைய மழைப்பொழிவையும், அடுத்த நிகழ்வு சரியாக மத்திய மாவட்டங்களிலே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இறுதி நிகழ்வு, அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி உருவாகி வரக்கூடிய மாத இறுதியாம், அதாவது நவம்பர் முப்பதாம் தேதி மற்றும் டிசம்பர் ஒன்று ரெண்டு மூணாம் தேதி வரைக்கும் கூட நீடிக்கலாம். அதாவது முதலிலே வரக்கூடிய இரண்டு நிகழ்வு விடைபெற்று சென்று செயலிழப்பதை பொறுத்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய பதினைந்து எட்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி வரை எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு செயலிழந்ததும் அடுத்த நிகழ்வும் வடகடலோரத்திற்கு வரும். அடுத்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று வடக்கே வடகடலோரம் டெல்டாவிற்கு இடைப்பட்ட பகுதிக்கு நெருங்கி வரும். எல்லாமே மழை தரும் நிகழ்வுகள் தான். ஆக கவலைப்பட வேண்டாம், காற்று அச்சம் கொள்ள வேண்டாம், காற்று இருக்காது. நிகழ்வே வந்தாலும் நாம் ஆந்திர பிரதேசத்தில் கரை கடக்கும் பொழுது செயலிழந்து தான் கரை கடக்கும் என்றோம். பெரிய அளவிலே காற்று சேதத்தை ஏற்படுத்தாது, மழை சேதம்தான் ஏற்படுத்தும் என்று சொன்னோம். மழை சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அங்கே. அதே போல்தான் மழை பாதிப்பு தான் இருக்கும், காற்று பாதிப்பு இருக்காது. ஆகவே மழை பாதிப்பை நாம் சமாளிக்க வடிகால் வசதியை சரி செய்து கொண்டிருந்தாலே போதும். காற்று பாதிப்பை சமாளிக்க நாம் எதுவும் செய்ய செய்ய முடியாது. அப்படிப்பட்ட எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்பதையும் மழை குறித்த அறிக்கை தான் தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறேன் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் நவம்பர் இறுதி நிகழ்வு டிசம்பர் முதல் வாரத்தில் நான்கு ஐந்து தேதிகள் வரைக்கும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக டிசம்பர் மாதம் முதல் ரெண்டு மூணு நாள், அதாவது டிசம்பர் முதல் வாரம் வரைக்குமே, முதல் வாரத்திற்குள் மூன்று நிகழ்வு இருக்கிறது என்பதையும், டிசம்பரிலே மத்தியிலையும் இறுதியிலையும் மேலும் இரண்டு மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் கண்டிப்பாக பொங்கல் வரை இருக்கிறது என்பதையும், நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதையும், ஆகவே நூறு நாட்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து நூறு நாள் சொல்லியிருந்தோம். இப்போ வரைக்கும் அதில் பதின பது பன்னிரெண்டு பதிமூன்று நாள் கடந்திருக்கிறது. பதினைந்து நாளை நீ நீக்கிக் கொள்ளுங்கள். ஆக இன்னும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தைந்து தொண்ணூறு நாட்களுக்கு இன்னும் மழை இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை இனிமேல் தான் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். நாம் ஆரம்பத்தில் எதிர்பார்த்த மழைப்பொழிவெல்லாம் ஆந்திர பிரதேசத்திற்கும் வடகடலோரத்தை ஒட்டி எதிர்பார்த்தோம். அது கொடுத்துவிட்டு நிறைவடைந்து தற்பொழுது நிறைவடைந்து செயலிழப்பதற்காக வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இனிமேல் இப்படி விலகி செல்லும் நிகழ்வோ ஆந்திர பிரதேசம் வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக செல்லும் நிகழ்வோ இருக்காது. இனிமேல் அந்த நிகழ்வு எல்லாம் தமிழ்நாட்டிற்கானது என்பதையும், வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக வெப்பச்சலன இடிமழை பொழிவாக இரவிலே குளிர் கொடுத்தாலும் பகலிலே கடும் வெயில் கொடுத்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது இரண்டாம் தேதிக்கு மேல் என்பதை நினைவில் கொண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு என்ற தேதிகளில் வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் அதற்கு பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது என்பதையும், பொங்கல் வரை மழைப்பொழிவுக்கான நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் வழித்தடம் அமைத்து எல்லா மாவட்டங்களுக்குமே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு என்பதை கொண்டு வந்து நிறுத்தும் என்பதையும், சராசரிக்கு மிகுதியாக மிகுதிக்கு மிகுதியாக கடலோரம் அமையும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மீண்டும் மீண்டும் சொல்வது என்னவென்றால், வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். அவ்வப்பொழுது மாறுதலுக்கேற்ப உங்களுடைய பணிகளை மாற்றி அமைத்துக் கொண்டு அவ்வப்பொழுது துல்லியம் நெருங்க நெருங்க அதோட துல்லியத்தை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.